ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to B2B tips. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சம்மர் ட்ரிங்க் rose milk. இந்த மெத்தடில் rose milk போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது வந்து பார்லரில் எப்படி போடுவாங்க, ஐஸ்கிரீம் பார்லருக்கு, ஜூஸ் ஷாப் அங்கே போடுற மாதிரி. இதுக்கு முதல்ல நான் ரோஸ் எசன்ஸை கொஞ்சமாக பாலில் ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் பால், நல்லா கொஞ்சம் திக்கான பால் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நன்னாரி சர்பத் இருக்கு இல்லையா, இல்லைனா உங்ககிட்ட நன்னாரி சர்பத் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் சுகர் கூடுதலாக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சேர்க்க போகிறது பாதாம் பிசின். இது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் சேர்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு சுகர் சேர்த்துக்குவோம். ஆல்ரெடி வந்து சர்பத்தில் சுகர் இருக்கனால கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப்ஸ், முக்கியமாக ஐஸ் தண்ணி ஊற்றிடாதீங்க, ஐஸ் க்யூப்ஸ் போடுங்க. அப்போ தான் நல்லா நுரைச்சி உங்களுக்கு கடையிலலாம் எப்படி நுரை பொங்கி வருமோ அதே மாதிரி வரும். இப்போது நம்ம நல்லா அடிச்சிட்டோம். அடித்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு நல்லா பெரிய டம்ளராக எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இது மாதிரி நம்ம செட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் முதல்ல சப்ஜா சீட்ஸ், இது வந்து சம்சா விதை, நிறைய பேர் இருக்குது, சியா சீட்ஸ் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது. பட் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அப்புறம் கொஞ்சம் பாதாம் பிசின் போட்டுட்டு நம்ம வந்து இப்போ நல்லா பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நுரைச்சி வந்திருக்குன்னு. ஸோ நீங்கள் கடையிலலாம் எப்படி அந்த பெரிய டம்ளரில் நல்லா நுரை பொங்கி வரும் அதே மாதிரியே வீட்டிலே குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபம். லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு மேலே நீங்கள் என்ன கொஞ்சோண்டு பாதாம் பிசின், கொஞ்சோண்டு அந்த சப்ஜா சீட்ஸ் சேர்த்துக்கலாம். இல்லைனா வந்து நட்ஸ் ஏதாவது பாதாம் அந்த மாதிரி ஏதாவது நட்ஸும் போடலாம். பட் இதுதான் ஒரிஜினல் rose milk. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணிவிட்டு எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை லைக் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.